Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. மஹன்யாஸ் மதுரையில் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். 575 ரூபாய்க்கு ஒரு செம்ம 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 கலெக்ஷன் பார்க்குறோம். ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிட்டரி எஃபெக்டில் அந்த சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி கிளிட்டரி எஃபெக்ட் வரும். ஸோ அந்த மாதிரியான சாரீ டிஜிட்டல் பூனம்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ரேட் வந்து 575 ரூபா 5 ரூபா தாங்க. ஸோ கலர்ஸ் பாருங்கள், இது ஒரு கலர், இதில் ஒரு கலர், இந்த பேட்டர்னில் எத்தனை கலர் இருக்குன்னு. ஸோ இந்த லாவெண்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே பேட்டர்னில் இத்தனை 5 கலர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லோ ரேஞ்சஸ்லையும் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம மஹன்யாஸில் இறக்கியிருக்கக்கூடிய ஒரு ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அழகான லாவெண்டர் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாரீ ஃபுல்லாமே அந்த ஷிம்மரி லைன் மாடல் தெரியுது பாருங்கள். கிராண்டாக இருக்கும் இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணும்போது. ஸோ பூனம்லேயே வந்து ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். ஓகே, இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். அழகான ஒரு க்ரீன்.